Hello guys, welcome to Exams Daily. So எல்லாரும் வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, வணக்கம். ஸோ வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நைட் லைவ் சேஞ்ச் பண்ணது ஆக்சுவலி நான் சொல்லியிருக்கேன்ல, மார்னிங் லைவ் வருவோம். மார்னிங் லைவ் வர முடியல அப்படின்னா அந்த லைவை நம்ம நைட் டைம் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்மளுக்கு மார்னிங் ஆன்லைன் கிளாஸ் வந்ததுனால திடீர்னு நம்மளால யூடியூப் கிளாஸ் எடுக்க முடியல. சரியா? யூடியூப் கிளாஸ் எடுக்க முடியல, அதனால நம்ம இப்ப அந்த செஷனை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன் கூட வரல. ஸோ ஓகே, பரவாயில்ல, பாக்குறவங்க பாருங்க, மிச்சவங்க எல்லாருமே ரெக்கார்டட் வீடியோஸ் பாப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ரெக்கார்டட் வீடியோஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ இது வரைக்கும் நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லி யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வைஸா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதை நீங்க இன்னும் இன்டெப்தா படிக்கணும், நிறைய கண்டென்ட் கவர் ஆகுற மாதிரி படிக்கணும், என்னென்னலாம் எக்ஸாம்க்கு கேட்குறாங்க அதை நாம முக்கியமா படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியோட ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்றதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற 8940400154 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸஸை நீங்க யூஸ்ஃபுல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க online class offline class join பண்ணும்போது என்னோட கோடான EDSusi570 அப்படின்ற இந்த கோட் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுக்கணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் இருக்கும். ஸோ அந்த ஆஃபரையுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படியா? அப்படிலாம் எதுவுமே இல்லையே, நல்லா தான் இருக்கேன். ஓகே, சரி. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிலபஸ்ல லாஸ்ட் டாபிக். இன்னைக்கும் நாளைக்கு மார்னிங்கும் நம்ம அதை பார்க்கலாம். ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா சிலபஸோட கடைசியில தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஓகேவா? இந்த தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகளை நம்ம பாக்குறப்போ இதுல மொத்தமா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 13 பேர் கவர் ஆகுறாங்க. ஸோ யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன், டி.கே. சிதம்பரநாதர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி. வா. ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 13 பேர்கிட்ட இதுல கவர் ஆகுறாங்க. சரியா? இவங்க ரிலேட்டடான கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்ட் 1ல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ பார்ட் 2லயும் உங்களுக்கு அதே மாதிரி நாளைக்கும் 50 நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் ஒரு தம்ஸ் அப் மட்டும் போட்டு விடுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்க்கலாமா? பாருங்க, first question, question and answer panel தான். ஏன்னா உரைநடையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னதான் ஒரு கொஸ்டினை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அது ரிலேட்டடான அடுத்த கொஸ்டின் அதே தான் வந்து வருது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், question answer question answer question answer அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? ஓகே. தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியார் தகுதி பெற்றதும் என கருதியவர் என கூறியவர் யார்? என்ன கொஸ்டின் பா கேக்குறாங்க? தமிழால் பாரதி தகுதி பெற்றதும். ஆக்சுவலி கொஞ்சம் போர்ட் கட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரைட்? கொஞ்சம் போர்ட் கட் ஆகுது, வெயிட் பண்ணுங்க, நான் அதை சரி பண்றேன். இன்னும் பேக்ல. ஓகே ஓகே, ஆத்தே எவ்வளவு கட் ஆகுது? ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் நான் கரெக்ட் பண்றேன். ஓகேவா? இப்போ வெரி குட், நிறைய கட் ஆயிருந்திருக்கு. சரி, ஓகே, பாப்போம். பாருங்க, தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ கவிமணி தேசிக விநாயகனார், நாமக்கல் கவிஞர், பாரதியார், பாரதி தாசன். ஓகே, சோ வேகமா எல்லாரும் உங்களோட ஆன்சர்ஸ் கொடுங்க. எல்லாரும் உங்களோட ஆன்சர்ஸ் கொடுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். சோ வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் இப்படி சொல்லியிருப்பாங்க? பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாரு. என்னன்னு? தமிழால பாரதி புகழ் பெற்றாரு, பாரதியால தமிழ் புகழ் பெற்றுச்சு அப்படின்னு சொன்னாரு. சரியா? யாரு? பாரதி தாசன். ஓகேவா? டைப்பிங் மிஸ்டேக்கா? It's ஓகேமா. சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், TKC நினைவாக எந்த அமைப்பு தொடங்கப்பட்டது? So TKC, TK Chidambaranathar. So இவரை பத்தியும் அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ்ல நம்ம நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க இருக்கோம். அதனால இவரை பத்தின டீடைல்ஸ் எதுவுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணல. அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் வரப்ப நம்ம அதை பாத்துக்கலாம். ஓகே, சோ இதுல மொத்தமா நம்ம ஒரு 40 கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். அப்படின்றப்ப இவங்களை பத்தின ஒரு 40 நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சரியா? அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறதுனால இன்னைக்கு மட்டும் இவங்களை பத்தி நீங்க 40 பாயிண்ட்ஸ் படிக்கிறீங்க, நாளைக்கு ஒரு 40 பாயிண்ட்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா டோட்டலா 80ல இருந்து ஒரு கொஸ்டின் வராதா, ரெண்டு கொஸ்டின் வராதா? சோ அதுதான் வந்து இதோட concept. Okay, so TK Chidambaranathar நினைவாக எந்த அமைப்பு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஓகே, சோ ஆப்ஷன் ஏ தமிழன் அறக்கட்டளை, ஆப்ஷன் பி சமுதாய முன்னேற்றம் அறக்கட்டளை, எம்பிரான் முன்னேற்றம், புனித செல்வாக்கு அமைப்பு. சோ ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்கம்மா. தமிழன் அறக்கட்டளை.
TKC நினைவாக தொடங்கப்பட்ட அமைப்பு எது? தமிழன் அறக்கட்டளை. ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, ஒருத்தவங்க சொல்றதை பார்த்து கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாதீங்க. நீங்க படிச்சிருப்பீங்க, இல்ல ஹானஸ்டா தெரியல அப்படின்னா அப்ப நீங்க உங்களோட சாய்ஸ் நீங்க கெஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கண்ணல் பொருள் தமிழே, கண்ணல் பொருள் தரும் தமிழே, நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று கூறியவர். அதாவது நல்ல பொருள்களை தரக்கூடிய தமிழே, நீ வந்து ஒரு பூக்காடு மாதிரி, பூக்கள் நிறைந்த காடு மாதிரி, நான் யாரா, நான் அதுல இருக்க தும்பி மாதிரி, உன் மேல அமர்ந்து உன்கிட்ட இருக்கக்கூடிய இன்ப ரசத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியம். சோ இந்த வாக்கியத்தை இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். சோ இதை யாரு சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. Option A Kavimani, option B Namakkal கவிஞர், ஆப்ஷன் சி பாரதியார், ஆப்ஷன் டி ல Bharathidasan. So correct answer option D Bharathidasan. ஓகேவா, பாரதிதாசன் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர், காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார், நாமக்கல் கவிஞர், பாரதியார், பாரதிதாசன். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். Very good. ஏன்பா இவரை நாமக்கல்ல பிறந்ததுனால இவரை நாமக்கல் கவிஞர்னு சொல்றாங்க. ஓகே, எதனால இவரை காந்திய கவிஞர்னு சொல்றாங்க? காந்திய கொள்கைகளை பின்பற்றி அகிம்சை வழியில நடந்ததுனால இவரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, சோ இது ஒரு பாயிண்ட், பாயிண்ட் நம்பர் 4. ஓகேவா, நோட் பண்றீங்களா? ஸ்பீடா இருக்கா? ரொம்ப ஸ்பீடா இருக்கா? இல்ல ஸ்லோ பண்ணுனா சொல்லுங்க, நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். இல்ல இதே ஸ்பீடு ஓகேனாலும் இதே ஸ்பீட்ல நம்ம மெயின்டைன் பண்ணலாம். என்னப்பா உங்க விஷயம்? உங்க விஷயம் என்ன? இதே ஸ்பீட்ல போவோமா இல்ல ஸ்லோ பண்ணிக்கலாமா? முதல் அரசவை கவிஞர். ஏன் இதெல்லாம் நான் சொல்லனா அடுத்தடுத்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ்ல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் வச்சிருக்கேன், அதனால நான் இந்த கொஸ்டின் நான் சொல்லல. ஓகே, நெக்ஸ்ட் அஞ்சாவது கேள்வி, டி.கே. சிதம்பரனார் தமிழன் இதழின் மூலம் எதை முன்னிறுத்தினார்? சோ டி.கே. சிதம்பரனார் இருக்கார்ல, அவர் தமிழன் அப்படின்ற ஒரு இதழ் நடத்தினாரு. அந்த இதழ் மூலமா எந்த விஷயத்த மக்கள் கிட்ட சொல்ல வந்தாரு? டிகேசி அவர்கள் ஒரு இதழ் நடத்தினாங்க, அந்த இதழ் மூலமா எந்த விஷயத்த லைட்டா ஸ்லோ பண்ணுங்க மேம். ஓகே பண்ணிரலாம் கார்த்திக், இந்த ஸ்பீட் ஓகேவா? சரி, நான் ஓரளவுக்கு போறேன், இதே மீடியம் தான். ஓகே, டி.கே. சிதம்பரனார் தமிழன் இதழின் மூலம் எதை முன்னிறுத்தினார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ ஆன்சர் எம்ரான் சமூகத்திற்கு உரிமை. எம்ரான் அப்படின்ற சமூகத்திற்கான உரிமைய தமிழன் இதழ் மூலமா அவர் முன்னிறுத்திருப்பாரு. அவர் தான் யாரு? T K. Chidambaranar. Okay, note பண்ணிக்கோங்க. இதெல்லாம் புது புது பாயிண்டா இருக்கும். ஏன்னா இவங்களை பத்தி எல்லாமே, இவங்க காயிதே மில்லத், இவங்களை பத்தி எல்லாம் உருத்திரங்கனார், இவங்களை பத்தி நம்ம அதிகமா படிச்சிருக்க மாட்டோம், சரியா? அதனால இவங்களை பத்தி வர பாயிண்ட் சில பேருக்கு புதுசா இருக்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழன் இதழின் முக்கிய கருத்துக்கள் என்ன?
தமிழன் இதழ் இருக்குல்ல, அந்த தமிழன் இதழினுடைய முக்கிய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ சமுதாய ஒற்றுமை, ஆப்ஷன் பி தமிழர்களின் உரிமைகள், ஆப்ஷன் சி சகோதரத்துவம், ஆப்ஷன் டி சாதி ஒழிப்பு. தமிழன் இதழினுடைய முக்கிய கருத்து. ஆமா மேடம் டிகேசி, ஆமா மேடம், எஸ் மேடம். தமிழர்களின் உரிமை. ஆன்சர் தமிழன் இதழினுடைய முக்கிய கருத்து என்ன? தமிழர்களினுடைய உரிமை. ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மணிமேகலை வெண்பா, நல்லா பாருங்க, மணிமேகலை வெண்பா என்னும் நூலை இயற்றியவர். மணிமேகலையை எழுதினது யாருப்பா? மணிமேகலையை எழுதினது சீத்தலை சாத்தனார். தெரியும் தானே? மணிமேகலையை எழுதினது சீத்தலை சாத்தனார். இங்க என்ன கேக்குறாங்க நமக்கு? மணிமேகலை வெண்பாவை எழுதினது யாரு? மணிமேகலை வெண்பாவை எழுதினது யாரு? ஆப்ஷன் ஏல கவிமணி, ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர், பாரதியார், பாரதிதாசன். சோ அதே ஆப்ஷன் தான் மோஸ்ட்லி நம்மளுக்கு ரிப்பீட் ஆகுது. ஓகே பாருங்க, மணிமேகலை வெண்பா யாருப்பா எழுதுனாங்க? Answer very good. So option D Bharathidasan. Option D Bharathidasan. அவங்க தான் என்ன பண்ணிருப்பாங்க? மணிமேகலை வெண்பா அப்படின்ற இந்த நூலை எழுதி இருப்பாங்க. Okay, very good, very nice. அடுத்து தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார், நாமக்கல் கவிஞர், ஹாய் பாரதியார். அதே ஆப்ஷன் தான், ஆப்ஷன் அதே தான் ரிப்பீட் ஆகுது. சோ உங்களுக்கு அந்த கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மாறுறாங்க. அதாவது என்னது, பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனைகளை, பகுத்தறிவு செம்மல், பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவத்துல ஒருத்தர் கொடுத்திருக்காரு. அவர் யாரு? சோ இதெல்லாமே கூட பாரதிதாசன் பத்தி நீங்க தெரியாத விஷயங்கள் தான். நிறைய படிச்சிருப்பீங்க, ஃபெமிலியரான பாயிண்ட்ஸ். பட் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாரதிதாசன் பத்தி நம்ம அதிகம் தெரிஞ்சுக்காத ஒரு விஷயம். ஓகேவா? ஆன்சர் பாரதிதாசன். தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் கொடுத்தவர் யாரு? பாரதிதாசன். ஓகே, நோட் பண்ணிட்டீங்களாமா? அடுத்து பாருங்க, கு ஆ பெரியசாமியிடம் தமிழ் பயின்றவர் யார்? அதாவது இங்க இருக்க ஏதோ ஒரு நபரினுடைய ஆசிரியர் தான் ஆ பெரியசாமி அவர்கள். இந்த 7 மணி லைவ் வந்தாலே ஒரு மாதிரி இருக்கு, ஏன்னா கவுண்ட் வர மாட்டேங்குது. அதனால என்ன பண்ண, காலையில கிளாஸ் போட முடியலையே.
கொஞ்சம் ரெக்கார்டட் வீடியோ பாப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாருங்க. கு ஆ பெரியசாமியிடம் தமிழ் பயின்றவர். அப்ப இங்க இருக்கு யாருனுடைய ஆசிரியரோ ஆ பெரியசாமி அவர்கள். சரியா? சோ யாரு? அப்கோர்ஸ் பாரதிதாசன். சரியா? பாரதிதாசனுடைய ஆசிரியர் யாரு? ஒன் ஆஃப் the ஆசிரியர். என்னங்க வேற எல்லாம் படிச்சிருக்கோம் இப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய ஒன் ஆஃப் the ஆசிரியர் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ பெரியசாமி அவர்கள். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, காயிதே மில்லத் எந்த கல்வி நிறுவனத்தில் கல்வி பயின்றார்? காயிதே மில்லத், காயிதே மில்லத் அவர்கள் எந்த கல்வி நிறுவனத்தில் கல்வி பயின்றார்? அண்ணாமலை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், ஆங்கிலேய பல்கலைக்கழகம், ஜமாலியா பல்கலைக்கழகம். ஆன்சர் ஆப்ஷன் காயிதே மில்லத் கல்வி பயின்ற பல்கலைக்கழகம் என்னது? சென்னை பல்கலைக்கழகம். சரியா? சென்னை பல்கலைக்கழகம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து, காயிதே மில்லத்தின் நினைவாக எந்த அமைப்பு இயங்குகிறது? காயிதே மில்லத்தினுடைய நினைவாக ஒரு அமைப்பு செயல்பட்டுட்டு இருக்கு, அந்த அமைப்பினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. காயிதே மில்லத் அவர்களினுடைய நினைவாக ஒரு அமைப்பு செயல்பட்டுட்டு இருக்கு, அந்த அமைப்பினுடைய பெயர் என்ன? அப்கோர்ஸ் காயிதே மில்லத் அறக்கட்டளை. ஓகேவா? காயிதே மில்லத் அறக்கட்டளை. Easy question. அடுத்து, டி.கே. சிதம்பரனார் எந்த ஆண்டில் பிறந்தார்? டி.கே. சிதம்பரனார் எந்த ஆண்டில் பிறந்தார்? 1851, 1853, 55, 60. ஸோ டிகேசி எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆன்சர் 1853. 1853. ஓகே, அடுத்த கேள்வி, டி.கே. சிதம்பரனாரின் முழு பெயர் என்ன? டி.கே. சிதம்பரனாரின் முழு பெயர் என்ன? தாமோதரம் பிள்ளை குமாரசுவாமி, குமாரசாமி சிதம்பரனார், தமிழ்நாதன் குமாரசாமி சிதம்பரனார், தியாகராஜன் சிதம்பரனார், தாய்மணியம்மாள் சிதம்பரனார். டி.கே. சிதம்பரனாரினுடைய முழு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆன்சர் என்னப்பா? வெரி குட், தாமோதர பிள்ளை குமாரசுவாமி சிதம்பரனார் அப்படின்றதான். ஓகே, தாமோதரம் பிள்ளை குமாரசுவாமி சிதம்பரனார் அப்படின்றதான் டிகேசியினுடைய முழு பெயர். ஓகே, அடுத்த கேள்வி, டி.கே. சிதம்பரனார் எந்த தமிழ் இதழினை வெளியிட்டார்?
TKC அவர்கள் எந்த தமிழ் இதழை வெளியிட்டார்? Option A Tamilan, option B Veerasingam, option C Gandhian, option D Kalika. TK Chidambaranar எந்த தமிழ் இதழை வெளியிட்டார்? முன்னாடி தானே பார்த்தோம், தமிழன் இதழ் மூலமா எம்பிரியன் இன மக்களுக்கான உரிமைகளை கேட்டாரு. தமிழர்களுடைய உரிமைகள் பத்தியும் அதுல இருக்கும். அந்த இதழ் பேர் என்னது? தமிழன் அப்படின்ற இதழ். ஓகேவா? அடுத்து பாருங்க, தடையேதும் இல்லை இவர் நடையில் வாழை தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு என கூறியவர். அதாவது இவருடைய நடையில, நடைன்றது என்னது? இவருடைய பாடல்கள்ல. ஆப்ஷன்ஸ் ஈஸியா இருக்கா? மாத்திருக்கணுமோ? சரி, ஓகே. தடையேதும் இல்லை இவர் நடையில் வாழை தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு. வாழைத்தண்டுக்கு கூட தடுக்கிறதுக்காக கணுக்கள் இருக்கு, ஆனா இவருடைய நடையில எந்த ஒரு தடைகளுமே இல்ல அப்படின்னு சொன்னது யாரு? So answer very good. So answer option C Suratha. Option C Suratha அவர்கள் தடையேதும் இல்லை இவர் நடையில் என்று கூறியவர். ஆன்சர் சுரதா. அடுத்து, எங்கள் பகைவன் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் பகைவன் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆன்சர்பா அப்கோர்ஸ் பாரதிதாசன். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க, பாரதிதாசன் அப்படின்றது சரியான விடை. அடுத்து, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். காசு இல்லாம ஒருத்தன் படிக்கல அப்படின்னா இங்க இருக்க எல்லாருமே வெக்கப்படணும் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன் தான். ஓகேவா? அடுத்தடுத்து வருதா? சரி, ஓகே, சாரி, சரியா? பட் உங்களுக்கு இது ஈஸியா தானே இருக்கும். பாரதிதாசன் தான். இதே இது பாரதியார் என்ன சொல்லியிருப்பாங்க? என்னது, ஏழ்மையால் ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் சொன்னது பாரதி. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும்னு சொன்னது பாரதி தாசன். ஓகே, நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்து பாருங்க 18. ஆஸ்தான கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆஸ்தான கவிஞர் யார ஆஸ்தான கவிஞர்னு சொல்றாங்க? தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞரான நாமக்கல் கவிஞர் அவர்களை தான் என்னன்னு சொல்றாங்க, ஆஸ்தான கவிஞர்னு சொல்றாங்க. சரியா? இதுக்கும் டி சொன்னீங்களா? ஏன் வரிசையா டியா வருதுன்னா? சரி, ஆஸ்தான கவிஞர்னு சொல்லக்கூடியவங்க யாரு? நாமக்கல் கவிஞர். அவங்களதான் ஆஸ்தான கவிஞர்னு சொல்றாங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. என்னடா ரிப்பீட்டடா அந்த அம்மா சொல்லிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்க, அப்பதான் மனசுல பதியும். சரியா? அடுத்து, நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகள் எத்தனை?
நாமக்கல் கவிஞர், நாமக்கல் கவிஞரினுடைய கவிதை தொகுப்புகள் எத்தனை? எத்தனை கவிதை தொகுப்புகள்னு கேக்குறாங்க. நல்லா பாருங்க, கவிதை தொகுப்புகள் எத்தனை? 8, 9, 10, 11. Very good. So correct answer Noah? என்ன நோ சொல்றீங்க? கவிதை தொகுப்புகள் 10. சரியா? கவிதை தொகுப்பு 10. அடுத்து மொழிபெயர்ப்பு நூல்கள். நாமக்கல் கவிஞரினுடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் எத்தனை? கவிதை தொகுப்பு 10, மொழிபெயர்ப்பு நூல்கள் என்ன கட்டாயிட்டா? வெயிட் பண்ணுங்க, இந்த வயர் கொஞ்சம் லூஸ் கனெக்ஷனா இருக்கு. சரியா? அதனாலதான் அப்படி ஆகுது. பட் நம்மளுக்கு வந்துரும் உடனே. ஓகே, சோ ஆன்சர் சொல்லுங்க. நாமக்கல் கவிஞரினுடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் எத்தனை? கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அமர்த்தியும் போட முடியாது, கட்டாயிரும். வெயிட் பண்ணுங்கம்மா. ஓகேவா? நாமக்கல் கவிஞரினுடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் எத்தனை? 4, 5, 6. ஆன்சரு 4. சரியா? மொழிபெயர்ப்பு நூல்கள் 4. இதெல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் லேட்டரா. சரியா? ஒவ்வொரு டாபிக்கா நம்ம டீட்டெயிலா படிப்போம்ல, அப்ப நான் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, அடுத்து டி.கே. சிதம்பரனார் எந்த நாட்டின் சமூக சேவகன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார்? டி.கே. சிதம்பரனார் எந்த நாட்டின் சமூக சேவகன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார்? ஆன்சர் TKC, இந்திய நாட்டின் சமூக சேவகன். சோ உங்களுக்கு கேக்குறாங்க கொஸ்டின், இந்திய நாட்டின் சமூக சேவகன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா TKC அவர்கள். ஓகேவா? TKC அவர்கள் இந்திய நாட்டினுடைய சமூக சேவகன். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி 23. முக்கிய TKC அவர்களினுடைய முக்கியமான புகழ்பெற்ற படைப்புகள் எவை? ஏதோ ஒரு படைப்பு ஒண்ணு, சரியா? கல் கிடையாது. விட்டு விட்டீர்களா? வெயிட் பண்ணுங்க ஒரே நிமிஷம், முடிச்சுட்டு நம்ம பாத்துருவோம். சோ அதுல எத்தனை மொழிபெயர்ப்பு நூல்கள் இருந்துச்சா? மொழிபெயர்ப்பு நூல் 4. 21வது கேள்வி என்னன்னா சிறுகாப்பியம்.
நாமக்கல் கவிஞருடைய சிறுகாப்பியம் எத்தனைன்னு கேக்குறாங்க? 5. அதான் 21வது கொஸ்டின். சரியா? நாமக்கல் கவிஞரினுடைய சிறுகாப்பியம் கவிதை தொகுப்பு 10, என்னது மொழிபெயர்ப்பு நூல் 4, சிறுகதைகள் சிறுகதை காப்பியங்கள் 5. ஓகே, அதான் அந்த கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. என்ன கேக்குறாங்க? டிகேசி அவர்களினுடைய மிக முக்கியமான புகழ் படைத்த காப்பியம் எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தேசபிராமி அப்படின்றது. ஓகேவா? தேசபிராமி முக்கியமான காப்பியம் டிகேசி அவருடைய தேசபிராமி. ஓகே, நோட் பண்ணிட்டீங்களா? தேசபிராமி. அடுத்து டிகேசியின் தமிழன் இதழ். தமிழன் இதழ் டிகேசியினுடைய இதுன்னு பார்த்துட்டோம். எந்த ஆண்டு அதை தொடங்கினாரு சொன்னேன். அப்ப தமிழன் இதழ் அது ரிலேட்டடான டாபிக்ஸ் நான் ஃபாஸ்டா போகுதுங்களா? சரி, குறைச்சிக்கலாம். தமிழன் இதழ் வந்து எதுக்கானதுன்னு அதை பத்தி ஏன் சொல்லல டீட்டெயில்னா, அடுத்தடுத்து இந்த மாதிரி அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வருது, அதனாலதான் நம்ம அதை கம்மி பண்ணிட்டோம். சரியா? டிகேசி தமிழன் இதழை எந்த ஆண்டு தொடங்கினார்? Very good. 1885, 1891, 1900, 1900, 1910. சரியா? எனக்கும் இந்த 900 90 அந்த கன்ஃபியூஷன் வரும், 9000 அதெல்லாம். சரியா? 90 900 அப்படின்லாம் சொல்லுவேன். 1885. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. தமிழர் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1885ல தொடங்குனாங்க. யாரு தொடங்குனாங்க? டிகேசி அவர்கள் தொடங்குனாங்க. ஓகே, அடுத்து பாருங்க 25வது கேள்வி. மலைக்கள்ளன் என்னும் நாவலை எழுதியவர் யார்? மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் என்ற நாவலை எழுதியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார், நாமக்கல் கவிஞர், பாரதியார், பாரதிதாசன். ஆன்சர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் அப்படின்றதான் சரியான விடை. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ போதுமா 25 question? Okay, so balance questions நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மார்னிங் ஒரு 50 கொஸ்டினாவது நம்ம பார்க்கலாம். சரியா? ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது ஜஸ்ட் ஒரு அதிகபட்சமா யாரை பார்த்தோம்? டிகேசி பார்த்தோம், பாரதிதாசன் பார்த்தோம், நாமக்கல் கவிஞர் பார்த்தோம், காயிதே மில்லத் ஒரு 2 கொஸ்டின்ல வந்தாரு. இவங்களை தாண்டி இருக்கக்கூடிய இன்னும் நிறைய பேரை நம்ம அடுத்த அடுத்த கிளாஸஸ்ல வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். நாளைக்கோட நம்ம இந்த சிலபஸ் வைஸ்ன்றதை முடிச்சிருவோம். சரியா? அதுக்கப்புறம் மண்டேல இருந்து நான் சொன்னேன்ல மினி டெஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மினி டெஸ்ட்டை நம்ம மண்டேல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ 50 கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ நீங்க உங்களோட வீட்லயே ஆன்சர் பண்ணுங்க. கமெண்ட்ல நீங்க எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. Okay, thank you guys, thank you so much. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ கண்டிப்பா எல்லாரும் ரெக்கார்டட் வீடியோஸ் பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். So thank you, thank you so much. ரெகுலரா பாருங்க.
Thank you, thank you so much. Bye guys. So நீங்க ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கால் பண்ணுங்க 8940400154. எக்ஸாம்ஸ் டெய்லியோட பேர்ல உங்களுக்கு ஒரு ஃப்ரான்ச்சைசி தொடங்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. எங்க டீம்ல இருந்து உங்களை கால் பேக் பண்ணுவாங்க. Thank you guys, bye. நம்ம நாளைக்கு அகைன் மீட் பண்ணலாம். ஓகே, நாளைக்கு காலையில 10 மணிக்கு மினி டெஸ்ட்டுக்கு வெயிட்டிங்கா நானும். ஓகே, தேங்க்யூமா, thank you so much, bye.